வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கன்னி ராசி. கன்னி ராசியில 9 பாதம் இருக்கு. உத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், ஹஸ்தம் 4 பாதம், சித்திரை 1 2ஆம் பாதமும் மொத்தம் 9 பாதங்களும் கன்னி ராசியில வரும். இதுல உத்திரம் 4ஆம் பாதமும் ஹஸ்தம் 2ஆம் பாதமும் புஷ்கர நவம்சத்துல வரும். புஷ்கர நவம்சத்துல உத்திரம் 4ம் ஹஸ்தம் 2ம். இதுல ஏதாவது கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகத்தின் காரகத்துவத்தின் ரீதியாக சிறப்பாக வாழ முடியும். அதுதான் புஷ்கர நவம்சத்துல இருக்கிற பலன். ஒருவேளை அதிக பாகையில் சித்திரை 2ஆம் பாதத்தில் இருந்தால் அது அதிக பாகையில இருக்கும். அப்படி இருக்கும்போது அது பொருளாதார வளர்ச்சியை மேன்மை பண்ணி தரும் அப்படிங்கிறது தான் இதுல இருக்கிற சூட்சமம். பட் காலபுருஷ தத்துவப்படி அது 6வது இடம். 6வது இடத்துல செவ்வாய் இருக்கார். கன்னி செவ்வாய் கடலும் மற்றும் அப்படிம்பாங்க. கன்னியில செவ்வாய் இருந்தா கடலை கூட வித்து அவங்க பிளாட் போட்டுருவாங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது இவங்க ரியல் எஸ்டேட் பிசினஸ்க்கு அருமையா ஒத்துழைப்பு இருக்கும். அவங்களுடைய பங்கு அதுல நிறைய இருக்கும். அவங்க அதுல ஓனரா இருந்தாலும் சரி, வேலைக்காரங்களா இருந்தாலும் சரி, அவங்க அந்த விஷயத்த சிறப்பா செஞ்சிருவாங்க. 6ஆம் இடங்கிறது சர்வீஸை குறிக்கிற இடம். அந்த சர்வீஸ்ங்கிற இடத்துல செவ்வாய் இருக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. ஒருவேளை அதிக பாகை வாங்கி இருந்தாலும், இல்ல புஷ்கர நவம்சம் உத்தரம் 4ஆம் பாதத்துல இருந்தாலும், அல்லது ஹஸ்தம் 2ஆம் பாதத்துல இருந்தாலும் அவங்க இந்த செயல்களை சிறப்பா செஞ்சிருவாங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. உத்தரம் 2ஆம் பாதத்துல இருந்தா, ஒருவேளை ஒரு கிரகம் உத்தரம் 2ஆம் பாதத்துல இருந்தா அவங்க மாதுளம்பழம் சாப்பிடுறது, இல்ல மாதுளம்பழம் கடவுளுக்கு வச்சு நைவேத்தியம் பண்றது சிறந்த பரிகாரமா இருக்கும். ஐயப்பனை வழிபாடு பண்றதும் அவங்களுக்கு சிறந்த பரிகாரமா இருக்கும். இதே 3ஆம் பாதத்துல ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா ஐயப்பனுக்கு மந்திரம் சொல்றது, ஐயப்பன் ஸ்லோகம் படிக்கிறது, இதெல்லாம் சிறப்பா இருக்கும். 4ஆம் பாதத்துல இருந்தா அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறது சிறப்பு. அதனால இது ஏதாவது ஒண்ணு அவங்களுக்கு எந்த நட்சத்திர காலில் இருக்குங்கிறத பார்த்துட்டு அதை இவங்க செஞ்சுக்கிறது சிறப்பை கொடுக்கும். அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரத்துல 1ஆம் பாதத்துல இருக்குது அப்படின்னா ஏதாவது கிரகங்கள் அவங்க தீபம் ஏற்றலாம். 2ஆம் பாதத்துல இருக்குது அப்படின்னா ஆரஞ்சு பழம் சாப்பிடலாம். 3ஆம் பாதத்துல இருக்குது அப்படின்னா மந்திரங்கள் ஸ்லோகங்கள் படிக்கலாம். 4ஆம் பாதத்துல இருக்குது அப்படின்னா அவங்க அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். இதுல எந்த பாதத்துல என்ன கிரகம் இருக்குங்கிறத பொறுத்து வித்தியாசப்படும் அப்படிங்கிறதுதான். சித்திரை நட்சத்திரம் ஏதாவது கிரகங்கள் இருந்தா அது கூடுதல் பலன். அது சித்திரை நட்சத்திரம் அப்படிங்கிறது சுக்கிரனோட டிஎன்ஏல வந்துடும். அப்ப புதனோட வீட்டுல செவ்வாய் இருந்தாலும் அது மரபணுல சுக்கிரனோட டிஎன்ஏல வரும்போது அது சிறப்பாக தான் இருக்கும். அதனால கன்னி ராசியில புதன் இருக்கிறது உச்ச புதனா இருக்கும். அந்த லக்னத்துக்கும் அந்த ராசிக்கு அது யோகமா இருந்தா அந்த இடத்துல சிறப்பாக கொடுக்கும். சுக்கிரன் இருந்தா நீச்சமா இருக்கும், நீச்ச பங்கமா இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். சனி இருந்தா நட்பா இருக்கும். அதுல புஷ்கர நவம்சத்துல இருந்தா நல்ல வேலை அமையும். அதிக பாகை வாங்கியிருந்தா நல்ல தொழில் இல்ல நல்ல சம்பளத்துக்கு வேலைக்கு போடுவாங்க. சூரியனும் அந்த இடத்துல நட்பா தான் இருக்கும். புதனோட வீட்டுல சந்திரனும் சிறப்பு தான். குரு சுமாரான அமைப்பு. ஒருவேளை அது செவ்வாயோட நட்சத்திர காலில் இருந்ததுன்னா சிறப்பை கொடுக்கும். ராகு கேது இந்த கன்னியில இருக்கலாம். ஏன்னா அது 6வது வீடு அப்படிங்கிறதுனால, காலபுருஷத்துடைய 6வது வீடுங்கிறதுனால அந்த இடத்துல இருக்கலாம். அப்ப சூரியன் இருக்கிறது நட்பு, சந்திரன் இருக்கிறதும் பரவாயில்ல, நல்லதுதான். புதன் வீட்டுல சந்திரன் இருக்கலாம். புஷ்கரணம்ஸ்ல இருந்ததா அதிக பாகை வாங்கியிருக்கா அப்படிங்கிறத பார்த்து இன்னும் பலன் அதிகமா துல்லியமா எடுத்துக்கலாம். செவ்வாய் இருக்கிறது கன்னி செவ்வாய் கடலும் பற்றுங்கிற மாதிரி அவங்க ரியல் எஸ்டேட் பிசினஸ்க்கு அவங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். சனி உழைப்பை கொடுக்கும், அதுக்கான பலனும் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு அதை எடுத்துக்கலாம். குரு இருக்கிறது சுமாரான அமைப்பு, பட் இருந்தாலும் சுவர் பார்வை இருக்குது, சுவர் இடத்த பார்ப்பார் அப்படிங்கிறது தன் வீட்டை தானே பார்க்கும் போது அது நற்பலன்களை கொடுக்கும். ராகு கேது இருக்கலாம் அப்படிங்கிறது தான். அதனால உங்க ஜாதகத்துல இதுல என்ன கிரகம் இருக்குது, அதுக்கு என்ன பரிகாரம் செஞ்சுக்கலாங்கிறத பார்த்து தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இதை பயன்படுத்தி நீங்க வெற்றி காணணும்னு வாழ்த்துறேன், வணங்குறேன், விரும்புறேன். நன்றி, வணக்கம்.